நம்ம இது கோல்டு ஃபிஷ் கோத்து போடுமா? இதோ இருக்கு பாருங்க. நம்மளுக்கு வந்து மண்புழு வந்து எங்க நோண்டினாலுமே மண் அப்படியே எடுத்து அப்படியே வாய்க்கிட்டே வச்சு அப்படியே வராதான். இப்போதைக்கு எங்க போடணும்? ஆழனா என்ன ஏற்றணும்? ஏய் விட்டானா நான் உள்ள போயிடுவேன் போல. இங்க இருக்கிறது நேந்திரம், அங்க இருக்கிறது வந்து செவ்வாழை. அவ்வளோதான். நெய் இருந்தா நெய் ஊற்றலாம். உங்களுக்கு தான் வேணுமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து என்ன வேலை போயிட்டுருக்குன்னா தோசை ஊற்றிட்டு இருக்கேன். இது காலை தோசை கிடையாது, மாலை தோசையும் கிடையாது, நடுசாமத்து தோசை. மணி வந்து இங்கே பாருங்க, டைம் வந்து 2:05 ஆகுது. ஏன் இந்த நேரத்துக்கு தோசைன்னா சாப்பாடு இல்லை, அதனால வந்து அவசரத்துக்கு பசி.
சாப்பாடு இல்லை, நீங்கள் டயட்டு சாப்பாடு.
டயட்டு சாப்பாடு, டயட் அப்படிலாம் சொல்லக்கூடாது, டயட் சாப்பாடுலாம் கிடையாது, சமைக்கலை. ஏன்னா காலைல பசங்களுக்கு ஸ்கூலில் அனுப்பி விட்டாச்சா, வெஜ் ரைஸ் செஞ்சேன், அதை பசங்களுக்கு அனுப்பிவிட்டுட்டு பாக்கி இருக்கிறதெல்லாம் மணி, என் கணவர் எல்லாரும் சாப்பிட்டாங்க. அத்தைலாம் தோசை ஊற்றிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சமைக்கல. காற்று வந்து ஊத காற்றா சார காற்றா அடிக்கிறதுனால எல்லாம் வெயிலில் வந்து குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் லேட்டாக பசங்களுக்கு சமைக்கும் போது சமைச்சிக்கலாம், கொஞ்சம் லேட்டாக தானே சாப்பிட்டோன்னாங்க. அதனால் வந்து சரி நான் தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு வேணாலும் ஆஃப் பண்ணிடவா? அவ்வளோதான், நமக்கான தோசை இரண்டும் ரெடி. அப்படியே தூக்கிட்டு வெளில போய் உட்காந்துக்க வேண்டியதான். இது வந்து சட்னி, சட்னி வந்து கார சட்னி காலையில் அரைச்சது. வாங்க வெளில போய்க்குமா? வாங்க. சட்னி எப்படி இருக்குன்னு நக்கி கூட பார்க்கல, உப்பு இருக்கா உரப்பு இருக்கா அப்படின்னு. இதை சாப்பிட்டுட்டு என்ன வேலை இருக்குன்னா, முக்கியமாக வந்து நீங்கள் ஷார்ட்ஸில் கூட பார்த்துருப்பீங்க, நம்ம குளமும் குட்டையும் வயலும் ஒன்றா நிற்கிது. அதில் விட்ட மீன்லாம் என்னாச்சுன்னே தெரியல. அதனால் அந்த மீன் வந்து இன்றைக்கி இருக்கா இல்லையான்னு மெயினாக பார்க்கணும். இல்லைன்னா வந்து நாங்கள் மெனக்கட்டுக்கிட்டு இந்த வெறா குட்டி இருக்கும்ல, வெறா குஞ்சு, அதெல்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அது என்னன்னு போயிருக்கோம். அவ்வளோ குஞ்சு பொரிச்சிருந்துச்சு, சிகப்பு சிகப்பு கலராக ஒரு 100 ஆயிரக்கணக்கில் இருக்கும், அவ்வளோ இருந்துச்சு. ஆனால் ஒன்றுமே இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். பிடிச்சி பார்ப்போம்.
எங்கேயும் போகாது, இங்கே தான் இருக்கும்.
மணிகண்டனை வந்து தூண்டில் வாங்கிட்டு வாடா அப்படின்ட்டு இருக்கேன். தூண்டில்லாம் தூண்டில் இங்கே கிடைக்காது, தூண்டி முள், அந்த நரம்பு முள் அதெல்லாம் விற்கும், அதை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இதை சாப்பிட்டுட்டு போய் அதை வந்து பிடிச்சி பார்ப்போம். நீங்கள் போய் அந்த தூண்டி முள்ளை ரெடி பண்ணுங்க, நான் சாப்பிட்டு வந்துடுறேன். அப்புறம் நீங்களாம் சாப்பிட்டீங்களா? என்ன அது உருண்டை குழம்பு. உருண்டை குழம்புல வந்து நாங்கள் வந்து அப்படியே குழம்பு சட்டியில் தூக்கி போட்டுருவோம் உருண்டையா அப்படிம்பீங்க. அப்படி போட்டால் நிற்குமா? அந்த மாதிரி செஞ்சது கிடையாது. அடுத்த தடவை வந்து உருண்டை குழம்புல அவிக்காமலே டபக்குடின்னு போட்டு பார்க்குறேன்.
அப்படியே உடஞ்சிரும்.
உடஞ்சதுன்னா வந்து கடலைக்கறியா வடகறி ஆக்கி சாப்பிட்டுப்போம். அது அதுக்கும் ஒரு ஒரு முள்ளுன்னு சொல்லுவாங்களா, அந்த முள்ளா என்ன முள் இது?
எது இருக்கு?
வெறா குஞ்சுக்குன்னு ஒரு முள் இருக்குது.
வேற குஞ்சு, வெறா மீனுக்கு அது முள் பெருசாக இருக்கும், கெண்டை போடுவாங்க.
வெறா மீனுக்கு தான், வெறா மீனுக்குன்னு ஒரு முள் இருக்குது.
இது சும்மா நம்ம பிடிச்சி பார்க்கறதுக்காக.
நம்ம இது கோல்டு ஃபிஷ் கோத்து போடுமா?
ஆ.
அவ்வளோதான், மணிகண்ட கொன்னுடுவான். எங்களுக்கு வந்து இந்த தூண்டிலுக்கு என்னது மூங்கி குச்சி, தூண்டிலுக்கு வந்து மூங்கி குச்சி கிடக்காததுனால பாறை குச்சி மாதிரி ஒன்று இருந்துச்சு. இதுதான் ஹைட்டே. கொஞ்சம் ஹைட்டாக இருந்தால் எட்டக்க தூக்கி போடலாம். இந்த அளவுக்கு தான் கிடச்சிச்சு. இல்லைன்னா வந்து மூங்கி மரமாக தான் கிடக்கு. அலக்கில் கொத்துக்குமா? அப்போ நடு, அப்போதாங்க நடு ஆழத்துக்கு போவோம். சரி, இதுதான் எங்கள் வந்து தூண்டி முள். இங்கே பாருங்க, இதுதான் வந்து தூண்டி முள். இது வந்து தக்கை. நாங்கள் அப்போல்லாம் வந்து காத்தாடி செய்வோம். அந்த தக்கை இது. அது என்ன தக்கை?
இது இது மயில் ரேகை.
அந்த தக்கை தானே. மயில் ரேகையா?
ஆ,
மயில் ரேகைனா
அந்த தோகை இருக்குல்ல,
மயில் தோகை. மயில் ரேகையா இது? அதான் இது.
ஆ,
ஆமாங்க, முடி இருக்கு.
அதுதான் இப்போ எல்லாம் கடையில் விற்கிறாங்க.
அவ்வளோதான். இது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து தோ ஒன்று கோத்துருக்கோம் பாருங்க.
முன்னெல்லாம் செருப்பு தக்க இருக்கும்.
ஏய், இது என்ன எல்லாம் கீழே கிடக்கு?
அதான் கொட்டிட்ட.
கீழே விழுந்துருச்சோ? இதுலேருந்து விழுந்துருச்சு போல இருக்கு. இன்னும் ஒரு தக்கை இருக்குது. எவ்வளோ இது ஒன்று?
10 ரூபாயா 5 ரூபாய் தெரியல.
இதோ இருக்கு பாருங்க. இன்னும் ஒன்று இருக்கு. நம்ம வந்து ரெண்டு போட்டிருக்கோம். ரெண்டு போட்டு இன்னைக்கு கிடச்சிதுன்னா இன்னைக்கு குழம்பு வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட கொடுத்துருவேன். நான் சாப்பிட மாட்டேன். வெறா குட்டி வெறா குட்டி வெறா மீன். இது இங்கே வைக்கட்டுமா? பறந்துடும். சரி வாங்க நம்ம போய் இதில் வந்து முக்கியமாக இதுக்கான தீனி வந்து நாக்குப்பூச்சி. நாக்குப்பூச்சி வந்து நான்லாம் இருக்க மாட்டேன். எனக்கு ஏன் எனக்கு கோக்க தெரியாது.
ஆ, யாரு பாப்பா? எனக்கு வாங்க தெரியாது.
கோக்க தெரியாதா? என்னங்க என் சீனே. இதில் கோத்து தந்தீங்கன்னா நான் போடுவேன். போட்டு ரெண்டு வெறா குச்சி. ஏன்னா பெரிய பெரிய மீன் கிடக்கு. ஆனால் இருக்கா என்னன்னு தெரியல. சரி வாங்க, ஃபஸ்ட்டு வந்து நாக்கு பூச்சி நோண்டுவோம். குச்சி வச்சா நோண்டி இல்லாமல் மம்டி வேணுமா? சரி, இதான் வந்து ரெண்டுத்தையும் ரெண்டு கையாலையும் முடிக்க போகிறேன். இதை வந்து உங்கள் பாக்கெட்டில் வச்சுங்க. எட்டக்க வச்சா
அது முள்ளி இது தொடையில ஊத்துறதுக்கு.
சரி வாங்க. எந்த இடத்துல நோண்டுவோம்? நம்மளுக்கு வந்து மண்புழு வந்து எங்கே நோண்டினாலுமே மண்புழு வந்துடும். இங்கே நோண்டுவோம் வாங்க. மண்ணையே மரக்கட்டை கொத்தா நல்லா இருக்குமா?
ஆ, போரு போத்து வாங்கி போட்டுக்கோ.
இங்கே பாருங்க, இங்கே வாங்க. இதோ பாருங்க, இதோ பாருங்க. வெறும் மரக்கட்டை தான் அதிகமாக.
நாறு உண்டு, நாறு உண்டு.
ஆறு வண்டு கருப்பு மரக்கட்டை.
ஏ, என்ன பண்ற?
இந்த இடத்துல நோண்டுங்க, இதில் நிறையா இருக்கும் புழு.
அதெல்லாம் ஒன்றும் இருக்காது.
அப்புறம் எங்கே நோண்டுவீங்க?
நம்ம அங்கே கொலையில இங்கே தான் வேனுக்கு பின்னாடி தானே வரணும்.
வேனுக்கு பின்னாடியா?
ஆ, அங்கே தான்.
ஏ, இந்த இடத்துல இருக்குங்கன்னு நான் அன்னைக்கு நான் நோண்டினப்ப பார்த்தாங்கிறேன்னா.
சரி, நோண்டி அப்போ நோண்டி உட்காந்து நோண்டி
நான் நோண்ட மாட்டேன், நீங்கள் நோண்டுங்க.
களை கட்டுதா இருக்கு.
சரி, இதை ஓரமாக வச்சிடுறேன். எல்லாத்துக்கும் நானே கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கு. எங்கே இருக்கு களைக்கட்டு? எங்கே இருக்கு?
கண்ணு தெரியல, ஒன்றும் தெரியல, ஒன்றும் தெரியல. வெங்காயத்தை மிதி, வெங்காயத்தை மிதி தட்டு
இல்லை இல்லை,
உடச்சிட்டு இருக்கு வெங்காயத்தை.
எங்க? சரி, இந்த இடத்துல நோண்டவா? ஆ, ஒன்றுத்தையும் காணும்.
ஏய் இதோ பாருங்க முரட்டு புழு. இங்கே பாருங்க, இருங்க நான் நோண்டி காட்டுறேன்.
எடு வெளில எடு, அடியில போகுது.
இருங்க குச்சி வேணும். ஆ சரி, என்ன குச்சி இது? எல்லாம் நமக்கு போனா குச்சா இருக்கு. இதோ இருக்கு பாருங்க, நம்ம கொல்லையில நாக்கு பூச்சிக்கு பஞ்சமா. இதோ இருக்கு பாருங்க. இந்த வீடியோ பார்த்து யாராவது வாந்தி எடுத்தீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. போக்குறதெல்லாம் காட்ட மாட்டேன், எட்டங்கேருந்து காட்டுறேன். அது ஒன்று இருக்கு, இன்னொன்றும் அதுலேயே இருக்கும்.
போதும் போதும்,
ஏன் ரெண்டுத்துலேயும் கோருங்க, அப்பதானே நல்லா இருக்கும்.
ஒண்ணு வச்சு ரெண்டு கோத்துக்கலாம்.
ஒன்று வச்சு ரெண்டுத்தையும் கோக்குமா? நீட்டாக இருந்தால் தாங்க வேறா மீன் பிடிக்கும். இதோ ஒன்று இருக்கு பாருங்க.
ஏ
ஏன் சரி நீங்கள் பிடிங்க.
நான் இதை வச்சு கையில இது போட்டுதான் கோப்பேன்.
அதாவது முன்னாடிலாம் எப்படி பிடிச்சிங்கன்னு அதை நினைவுபடுத்திக்கணும்.
அது எனக்கு தெரியும். எனக்கு இப்பதான் பிடிக்க மாட்டேது.
ஆ என்னங்கிற ஏன் என்ன காரணம்? அதுக்கு முன்னாடி அப்படியே எடுத்து அப்படியே வாய்க்கிட்டே வச்சு அப்படியே கோப்பாங்க. கோருங்க, வாங்க எடுங்க. பிடிச்சிட்டிங்களா? ஆ அப்படியே கையால் இருங்க, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்களா.
என்ன
பீச்சை கையால் போட்டால் மீன் வராதான்.
செருப்பு பிஞ்சுக்கோ,
இல்லையே, நான் உண்மையாதான், உண்மையாதான்.
செருப்பு பிஞ்சுக்கோ.
பீச்சை கையில போட்டால் மீன் வராதே. அப்புறம் பிடிச்சிட்டு இருங்க இருங்க, அப்புறம் பிடிச்சிட்டு மீன் இல்லைன்னு நீங்கள் சொல்லுவீங்க. இந்த மாதிரி தான் கோக்கணும். இது வந்து அருகல்பெலாம் படக்கூடாது. இது வந்து நம்ம கொல்லையிலே இருக்கிறதுனால நல்ல நாக்கு பூச்சி அடே அடே கட் பண்ணுவாங்க பாருங்க.
நல்ல
கட்டுங்க. என்னங்க ஏன் அப்படி நறுக்கணுங்க? ஐயய்ய, அது பக்கத்துல ஒன்று கருப்பு நாக்கு பூச்சி போகுது பாருங்க.
அது மேல விட்டுருவோம், ஓடிடு மாதிரியா.
என்ன ஏன் பணுக்கு நாக்கு பூச்சி தொட்டதே இல்லாத மாதிரி தான் சீனை போடுறீங்க நீங்க.
இல்ல
அப்படியே கட் பண்ணுங்க, ரத்தம் தானே வரும். சரி, இவங்க வந்து கோத்துட்டு வரட்டும், நம்ம போய் அப்படியே அழகாக நோகாம தூண்டில் போட்டுருவோம். இதுதான் வந்து கொல்லைக்கு போகிறதுக்கான வழி.
கொசு ஒண்ணு திஞ்சு
கொசு இப்போ வரும் பாருங்க. ஊதுவத்தி அடிச்சு என்னது கொசுவத்தி எடுக்காம வந்துட்டான்.
பக்கத்துல கொசு பத்தியா
இங்கே பாருங்க, இதை பார்த்தீங்கன்னா இதில் மீன் இருக்குமான்னு நீங்கள் கேட்பீங்க. எங்கே பாருங்க, எங்கே வந்துட்டு பாருங்க, கொல்லைக்கே வந்துடும் தண்ணி. ஏன் உன் ஜோடியை காணுமா?
சண்டை
என்னது சத்தம் கேட்குது?
ஒரு வாழைப்பழத்தை தின்னுட்டு சுத்தமா அங்க ஒரு வாழைப்பழத்தை பாரு, பழுத்துட்டு.
எங்க இருக்கு? ஐயோ பழுத்துருச்சு. இங்க பாருங்க, அங்க பாருங்க, இதோ பாருங்க. இது பழுத்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது, இப்ப குருவி கத்துனுச்சேன்னு பார்த்தனா.
எப்போ பழுத்துச்சு? நாங்கள் பார்க்கவே இல்லை. ஐயோ வெட்டிருங்க. சரி, நம்ம மீனை போட்டுட்டு அது வரைக்கும் தின்றதெல்லாம் தின்னுக்கிட்டோம். நம்ம மீனை போட்டுட்டு இதை வெட்டிப்போம். இங்கே பாருங்க குளத்தை எப்படி இருக்குன்னு, எங்கே வந்திருக்கு பாருங்க தண்ணி. இது வரைக்கும் வந்து கிடக்கு. குளம் அங்கே இருக்கு.
இருங்க, நான் போடுறேங்க, ப்ளீஸ் ப்ளீஸ். உங்களுக்கு இங்கே பாருங்க, நான் வேற கரன்னு குளத்துக்குள்ளே போய் விழுந்துட போகிறேன்.
என்னது
இதுதான் நம்ம குளம். குளமும் வயலும் பாருங்க, அப்படியே ஒரே சேமாக இருக்கு. இறைக்காக இப்போலாம் மீன் அங்கே போயிருக்கும்னு நினைக்கிறேன். போட்டு பார்ப்போம் வருதா என்னன்னு.
செடியெல்லாம் அழுவ போகுது.
என்ன அழுவ போதா?
அழுவுதான் செடி செத்துரும் தண்ணி நின்னாக்கா.
நல்ல வார்த்தையே வராது உங்கள் வாயில.
ஆ அம்மா தண்ணி நின்னாக்க போய் தென்னை முறையெல்லாம் அவ்வளோ தண்ணி நிற்கிது.
என்னடி இது?
நீ செய், நீ வித்தெல்லாம் காட்டு, நீ வித்தை காட்டு, வித்தை காட்டு.
என்ன நீங்கள் தானே வர இருங்க.
ஆழம் எவ்வளோ வைக்கணும்?
ஐ ஆழனா என்ன? ஐயோ என்னங்கிறான்.
தூண்டி போடவே தெரியாது உனக்கு.
இப்போதைக்கு எங்கே போடணும்?
ஆழம் ஏத்து,
ஆழனா என்ன ஏற்றணும்?
தக்கி மேலே தூக்கு,
தக்கையை மேலே தூக்கணுமா? எப்படி தானே போடுவாங்க, இது என்ன தூக்கணும்?
தக்கி மேலே தூக்கணும்.
ஓ இவ்வளோ தூரம் ஆழம் போமா? வெறா மீனுக்கு எவ்வளோ ஆழம்?
தெரியல போடு.
சரி இது போதுமா?
மீன் பிடிக்கிறது பெரிய எக்ஸ்பர்ட் ஆச்சு.
சரி இது போதுமா?
போடு. இலை மேலே போட்டுறாத, இந்த கேப்பில் போடணும்.
அப்போ ஆ
அப்படிதான் கரை மேலே போடணும்.
கரை மேலையா? எங்க என்ன தக்க மேலேயே நிற்கிதே?
விட்டாதான் உள்ள போவோம்.
ஏய் விட்டானா நான் உள்ளே போயிடுவேன் போல இருக்கே.
போகணும்னு அதை பார்த்து ரசிக்கணும்.
இல்லை இது வந்து இப்போ இந்த நம்ம மீன் போட்டோம், தூண்டில் போட்டோமா, குச்சி தான் சின்னதாக இருக்குது. அளக்க எடுத்து வந்துக்கிட்டுமா? இதில் ஜாயின் பண்ணிவிடுங்க. ஜாயின் பண்ணி அப்படி நின்றுப்போம். இழுத்துதுன்னா நான் உள்ளே போயிடுவேன். எங்கே பாருங்க, நான் அள்ளி குளத்தை காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்களா? இங்கே பாருங்க, ஒரு இடத்துலையே எத்தனை மொட்டு வச்சிருக்குன்னு. காலையிலே பூத்து இருந்துச்சு, இப்போ வந்து முடிஞ்சிருச்சு, பூத்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எப்போ பூக்குதுன்னு தெரில. ஒரு இடத்துலயே ஒரு 6 7 இருக்குது.
எல்லாம் போட்டு
அந்த பக்கம் தா இருக்குது பாருங்க, ஒரு 3. அது வந்து ஒயிட் கலரு. அங்கேயும் இருக்குது பாருங்க, தாவும் இருக்கா, அங்கே இருக்குது, அங்கே இருக்குது, அங்கே இருக்குது. ஆனால் கடைசியில் போட்ட கிழங்கு வந்து இது இத்தனோண்டு தான் போட்டோம்.
மீன் கொத்த
ரோஸ் கலரில் ஒன்று, ஒயிட் கலரில் ஒன்றுன்னு. ஏ இதையும் போட்டுக்குமா, எது கொத்துதுன்னு பார்ப்போம். அட் அ டைமில் ரெண்டுத்தையும் இது ஏன் பிடிக்க மாட்டேன்?
பிடிக்க மாட்டேன். இது தக்கே ஏத்து.
என்ன அது
மீன்லாம் அங்கே மேய்து.
எங்க வயல்லையா?
வயல்ல
வயலில் போடுமா?
வயல்லனாக்கா எல்லாம் கொக்கு பொறிக்கிறோம். மீன் குஞ்செல்லாம் போணுச்சுனாக்கா
காசு போட்டு விட்ட மீனையே கொக்கும் கோழியும் பொறுக்கிட்டு போயிட்டு கிட்ட கிட்டக்கு போட்டா எட்டக்கு போட்டா?
இதோ அப்படி அந்த கேப்பில் போடு.
இதுலையா?
இந்த கேப்பில் இந்த அல்லிக்கு இடையில.
எது இங்கேயா? ஐயோ என்ன மேலே நிற்கிதே. ஐ உள்ளே போ, உள்ளே போ.
ம்
இருங்க. அள்ளி போ, போடு.
எங்கே போடுனா என்ன போட்டிருக்க?
போட்டுட்டனே. உள்ள அது இழுத்தா தானே போவோம்.
அது எப்படி மீன் கொத்துது? அது
என்னத்த இதையா?
உள்ள இது பண்ணு.
நீ இப்போ உள்ள போற?
இல்லை இல்லை, கரையில் தான் நிற்கிறேன். ஆ போதும் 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 போதும். இப்போ வந்து இந்த தக்கை வந்து இப்படி இப்படி ஆடும். ரெண்டுத்துலேயுமே வந்து நம்ம கவனமாக இருக்கணும். இது இதில் வருதா அதில் வருதான்னு. மணிகண்டனை கூப்பிட்டா பிடிப்பான்.
கண்டிப்பா.
ஆளை காணும். எங்க மீன் இருக்கா? மேலேயே வந்து மேயும். தண்ணி கம்மியாக இருக்கும்போது கொல்லை பக்கம் வரேன்னா அப்படியே
தண்ணி கலங்கா இருக்குல்ல, அதனால மீன் வராது.
அப்படியே மேலேயே வந்து மேயும். இப்போ ஒன்றுத்தையுமே காணும், ஓடி இருக்கும். அதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 30 வெறா மீன் போல இருந்தது.
அந்த இந்த இந்த ஓட்டில் போக முடியாது.
மீன் மட்டுமே. ஏன் அவ்வளோ பெருசாக இருக்கு? மீன் மட்டுமே ஒரு 30 போல இருந்துச்சு. மீன் குஞ்செல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை, அவ்வளோ இருந்துச்சு. இப்போ எல்லாம் ஓடி இருக்கும். அந்தாண்ட வாய்க்கால், இந்தாண்ட வயல், நடுவில் குளம். என்ன பண்ணும்? தூக்கி பார்க்கட்டா? எல்லாரும் கொல்லைக்கு போனீங்கன்னா செருப்பு போட்டுட்டு போங்க இல்லைக்கானுங்க. அது வந்து நம்மளுக்கு வந்து சேத்து புண்ணு வராது. நம்ம கொல்லையை எப்போதுமே சுத்தமாக தான் வச்சுருப்போம்.
இந்த கொலை என்ன இருக்கு?
சேத்து புண்ணுன்னு ஒன்று வராது. ஏன்னா காலே வந்து பப்பரப்பேன்னு இருக்கும். விரல்லாம் எல்லாருக்கும் இப்படி தானே இருக்கும். எனக்கு வந்து இப்படி இருக்கும். அதனால சேத்து புண்ணு அவ்வளோ சீக்கிரம் வராது. அதனால தான் அப்படியே நடந்து நடந்து போயிட்டு வந்துடுவேன். சரி, இப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி யாரையுமே உலகத்திலே தூண்டி போட மாட்டாங்க இந்த மாதிரி குச்சி வச்சுக்கிட்டு. சரி பார்ப்போம், ஒரு 5 நிமிஷம் அப்படியே உட்காந்து பார்ப்போம் இழுக்குதா என்னான்ட்டு. டபக்குன்னு ஓடியாந்து இழுத்துரும். இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியுதா?
ஜூம் பண்ணி காட்டு.
அங்கே வயல்லேருந்து ஜூம் தான் பண்ணியிருக்கேன். ஜூம் ஜூம்னு எங்கே அது தெரியுது? மேயுது பாருங்க. இந்த பக்கம்லாம் தான் எங்கே கையே தெரில. தா அங்கெல்லாம் ஐயோ மறைக்குது. தா மேயுது பாருங்க, ஓடுது பாருங்க. எல்லாம் வந்து வயல்லேருந்து தீனி மேய்ஞ்சிட்டு இப்போ வருதுங்க. ஆஹா, ஏங்க வயலுக்கும் குளத்துக்கும் தாங்க மேயுது. என்ன ஜூமு தா போது பாருங்க. தெரியுதா தெரியுதா? அதெல்லாம் தான் வந்து கெண்டை குஞ்சு, இது வெறா குஞ்சு.
கெண்டை குஞ்சா? வேறா குஞ்சு.
சிகப்பு கலரில் தெரியுதா? அதெல்லாம் தான் வெறா குஞ்சு. அள்ளி குஞ்சு கிட்ட, ஐயோ ஐயோ, அள்ளி மீனுக்கிட்ட, அள்ளி அள்ளிக்கிட்டே போதும். அள்ளி குஞ்சுக்கிட்ட, அள்ளி மீனுக்கிட்ட போது அங்கே போது வருங்க. அதெல்லாம் வந்து ஐயோ படையெடுத்து போகுது. ஆனால் எங்கே இருந்து வருதுன்னா எல்லாம் அந்த வயல்ல இருந்து தான் வருது. ஏங்க இங்கே வரட்டும், இங்கே வரட்டும்.
அதுக்கு கீழே இருக்கு வேறா மீன்.
அது கீழே மீன் இருக்கா?
மீன்
வரட்டும் வரட்டும் வரட்டும். அங்கே பாருங்கங்க, இவ்வளோதும் வயலுக்கு போணுச்சுன்னா அதை யாராவது பிடிச்சாங்கன்னா அது யாருக்கு சொந்தம்?
யாரும் பிடிக்க மாட்டாங்க.
இதோ பாருங்க, இதோ பாருங்க, நான் அசையாமல் காட்டுறேன் உங்களுக்கு. அது அப்படியே வந்து வெறா குஞ்சு வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு
சரி,
கிட்ட வருது பாருங்க. எப்படி எல்லாம் வந்து வெறா குஞ்சு தான். இதோட அம்மாலாம் உள்ள நிற்கிது.
நான் வந்து எட்டி பார்க்குது பாரு, தூண்டி கீழே.
ஏய் வந்து ஏய் ஏய் தின்னுட்டு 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 ஏய் திங்கில திங்கில இந்த தக்கையை இழுக்க போகுது. அது அம்மா இழுத்துட்டு வருது எல்லாத்தையும். இங்கே பாருங்க, இந்த அரிய காய்ச்ச உங்களுக்கு அழகாக காட்டிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியே
எல்லாம் வந்து ஒரு 3 விதமாக இருக்கு. சரி, வெறா மீன் கருப்பாக தானங்க இருக்கும். இது ஏங்க சிகப்பாக இருக்கு குஞ்சு?
அது குஞ்சு பெருசாக ஒன்றும் இதாயிரும்.
வந்துட்டு பாரு.
ஏய் அங்கே பாருங்க, வெறா மீன் வருது தெரியுதா?
வந்து ஒரு வெறா மீன் வருது பாரு.
இதா பாருங்க, போகுது பாருங்க. எனக்கு வந்து பயமா இருக்கு, நான் வந்து தண்ணியில நிக்கிறேன். டைனோசர் கொஞ்சம் இங்க பாருங்க, பாருங்க, இங்க பாருங்க, கிட்டக்க வந்துட்டு பாருங்க.
பாரு, கிட்ட வந்துட்டு பாரு.
இந்த மாதிரி வந்து வயலுக்குள்ள எல்லாம் ஓடிடுது.
பாரு, அங்க பாரு வெறா மீன்.
எங்க வருது?
ஐயோ, அங்க பாரு,
வரும் வரும் வரும். பாருங்க, வெறா மீன் தெரியுது.
தெரியுதா இல்லையா வெறா மீன்? அங்க பாரு, வருது வருது, உங்ககிட்ட வருது.
எங்க? என்கிட்டயா? எங்க வருது?
நீ போட்ட தூண்டிக்கு அடியில் நிக்குது.
தூண்டிக்கு அடியில தூண்டிதா ரெண்டு கடக்கு தெரியுதா உங்களுக்கு? ஆனா வந்து மீனும் அதுகிட்ட தான் இருக்கு.
அதே அந்த இலைக்கு அடியில பாரு, பாரு இனியே வரும் பாரு.
வருது வருது தெரியுது. இங்க பாருங்க, இங்கே இருந்து அப்படியே இதா பாருங்க.
என்னது வெறா மீன்?
இவ்வளோதும் வந்து வெறா குஞ்சு தான். இன்னும் ஒரு செட்டு வந்து இன்னும் ஒரு செட்டு வந்து வயல்ல மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அவங்க அம்மா வந்து வந்துட்டு போகுது.
இப்போ வரும் பாரு. இப்போ அந்த குஞ்சு உங்ககிட்ட வருது பாரு. அப்படியே அமைதியா இரு.
அமைதியா என் காலை நின்றுச்சு.
அதாவது அங்க இருக்கு வெறா மீன், அங்க இருக்கு.
தெரியுது, வெறா மீன் வருது. எனக்கு வந்து அனகொண்டா படம் பார்க்குற மாதிரியே இருக்கு.
அங்க அங்க எந்த வருது?
ஐயோ, நான் தண்ணியில நிக்கிறேன்.
சரி,
வந்துட்டு பாருங்க, வந்துட்டு பாருங்க, வந்துட்டு வந்துட்டு மீன் இப்போ கிட்டக்க வரும்.
ஏமாந்துனா வரும்.
என்னை வந்து தீனின்னு நினச்சிக்கிட்டோ, மொரட்டு தீனி ரெண்டு கீழே கிடக்குன்னு.
அதெல்லாம் எதுவும்
இங்கே பாருங்க எப்படி போகுதுன்னு. அங்கே பாருங்க, அழகா போகுது.
ஏன் வந்த?
நானும் ஒரு மணி நேரம் உக்காந்துருக்கேன், ஒரு அசைவும் காணும். தண்ணி கம்மியா இருந்தாதான் இழுக்குமோ ஒண்ணுமே. ஆனா வந்து அந்த நாக்குப்பூச்சை வந்து தொட்டுலாம் போகுது, ஆனா அதை கவ்வ மாட்டேங்குது. அதுக்கு தீனி அதிகமா இருக்கு. வயலுக்கும் வாய்க்காலுக்கும் இப்படியே அலைஞ்சிக்கிட்டு இருக்கா. ஆனா ஆழம் வந்து இந்த குளம் தான், இங்கதான் வந்தாகணும். தின்னு தின்னுட்டு மதப்புல வந்து கிடக்கு போல இருக்கு. நாக்குப்பூச்சி பிடிக்கல, ஒரு அசைவும் காணும். போட்ட நாக்குப்பூச்சி அப்படியே தான் இருக்கு. இப்போ பாருங்க, பாவம் இந்த நாக்குப்பூச்சாவது உயிரோட இருந்திருக்கும். இல்லை இது போட்டு வச்சிருவோம், செத்து கிடக்குமா?
போட்டு வச்சா மாட்டி செத்து கிடக்கும்.
மீனை உயிரோட இது பண்ணுவீங்களா? நம்ம மீன் தானே?
பார்க்க தானே போறேன், பிடிச்சி பார்க்க தானே போறேன்.
ஆ
ஆக்க போறோம் நீ
இல்லை, பார்த்துட்டு அப்படி நல்லா பெரிய மீனாக இருந்தால் ஆக்குவோம். இப்போ என்ன பண்ணணும்?
இங்க நாங்களே கம்முன்னு இருக்கோம். உனக்கு என்ன?
சரி எடுத்துட்டு வா. இல்லை நாக்கு பூச்சி பாவது உயிரோட இருந்தாலும் இருந்திருக்கும்.
சரி தூண்டிடலாம்.
அது கொன்று அதுக்கான பலன் என்ன? இது பிறவிக்கு பலன் என்ன அடையும்? ஒன்று
நீ வாயில போட்டு மென்னு கருப்பு மீன் மாட்டான் பாரு.
உங்களுக்கு மீன் மாட்டுருந்துச்சுன்னா ஷார்ட்ஸில் காட்டுறேன். இப்படியே சொருவி இருக்கட்டும். நம்ம வீட்டில் வந்து நான் வந்து ஒரு கதை சொல்கிறேன் பாருங்க. நாங்கள் வந்து ஈரோடு போனோம். ஒரு போன வருஷம் ஈரோடு போனோம். ஈரோடு போயிட்டு வரும்போது அப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து வாழை மரம் இல்லை, வாழை தோப்பு மாதிரி முன்னாடி வச்சுருந்தோம். எல்லாத்தையும் வெட்டி தள்ளியாச்சு. தண்ணி வந்து இது பள்ளமாக இருந்தது அப்போ, எல்லாத்தையும் வெட்டி தள்ளியாச்சு. வரும்போது வந்து ஒரு இடத்துல வந்து வாழைக்கட்டை போட்டு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது கும்பிட்டு கும்பிட்டா இங்கே ஒரு 100 கட்டை, அங்கே ஒரு 100 கட்டைன்னு போட்டு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டை 20 ரூபான்னு நினைக்கிறேன். ஒரு வாழைக்கட்டை 20 ரூபான்னு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. வரும்போது நாங்கள் ஒரு 6-7 பேர் போனோம்னு வச்சுக்கோங்களேன் காரில். எங்களுக்கே இடம் இல்லை.
நிறுத்திட்டாங்க அந்த இடத்துல. நிறுத்திட்டு நான் வந்து வாழைக்கட்டை வாங்க போகிறேன் கொல்லைக்கு போடுறதுக்கு அப்படின்னாங்க. நான் வேணான்னா. ரெண்டு பேருக்குமே அந்த வாழை அந்த கடையிலே வந்து சண்டை. அதாவது வீடு இருக்குது, வீட்டு வாசல்லே போட்டு விற்றாங்க. ரெண்டு பேருக்குமே சண்டை வந்துருச்சு. நான் வேணாம், உட்கார்றதுக்கே இடம் இல்லை, வாழைக்கட்டை வேணான்னு சொன்னேன். இல்லை வாங்கி தாண்டி ஆகணும்னு அந்த இடத்துல டண்டனா கடனாங்கன்னு ஆடியானது. சரி வாங்குங்க எனக்கு என்னன்னு நான் அழுவாத குறையா போய் காரில் வந்து உட்காந்துட்டேன். கொஞ்சம் நஞ்செல்லாம் கிடையாது. 120ஆ 150ஆ?
100 கட்டை.
150 இருக்கும்.
இப்போ 150 கட்டை இருக்குங்க.
அதில் செத்துருச்சு பாதி.
தேவையில்ல.
100க்கு மேலே தான் நான் சொல்கிறேன், 100க்கு மேலே தான் நான் சொன்னேன். அப்பயே அந்த கோவத்திலே சொன்னேன், கட்டையெல்லாம் பார்க்க ஒரே மாதிரி இருக்குது, அதாவது வாழைக்கட்டையெல்லாம் பார்க்க ஒரே மாதிரியாக இருக்குது, எதாக இருந்தாலும் கொஞ்சமாக வாங்கிக்கோங்க, அதுக்கப்புறம் வேணால் நம்ம அடுத்த தடவை வரும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னா. இல்லை நான் வாங்கினா நிறையா தான் வாங்குவேன், இதுக்குன்னு நீ காரை எடுத்துகிட்டு வருவியா டீசல் பெட்ரோலை போட்டுக்கிட்டு நாங்கள். சரி அதுக்கு மேலே வந்து ஒன்றும் சொல் புத்தி வேணும் இல்லை சுய புத்தி வேணும், அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். 100 கட்டை 150 கட்டை வாங்கிட்டு வந்து அது என்னென்ன நேந்திரம், என்னது பச்சை வாழைப்பழம், செவ்வாழை, பூவம், ரஸ்தாளி, ஒரு 5 வகையான கட்டை சொன்னாங்க. 5 வகையான கட்டையிலையும் 30 30 30 30ன்னு வாங்கியாச்சு. வாங்கிட்டு வந்து போட்டாங்க. நானும் தாறு வரும்போதெல்லாம் ஒரு ஒரு மரத்தையாக தேடுறேன், பச்சை வாழைப்பழம் எங்கே இருக்கும், நேந்திரம் எங்கே இருக்கும்னு தேடிக்கிட்டு இருக்கேன். ஒன்று கூட ஒரு கட்டை கூட டிஃப்ரெண்டான கட்டையே கிடையாது, எல்லாம் பூவம் தான். பாருங்க, இதில் வச்சது எல்லாத்துலேயுமே ஒன்று சரி பூவமாக இருக்குது. நம்ம பொங்கலுக்கு ஒரு 2-3 கொலையை வெட்டி போனோம்னு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடிலாம் வாழை கொலையில் இருக்கிற வாழை மரத்தெல்லாம் கல்யாணம் காது குத்து ஏதாவது விசேஷத்துக்கெல்லாம் கேட்பாங்க. மண்டபத்து வாசலில் கட்டுறதுக்கு நல்லா பெருசாக அந்த ஆர்ச் மாதிரி செய்யறதுக்கு பெரிய கட்டையாக வேணும், பெரிய மரமாக வேணும். இதெல்லாம் எத்தனோண்டு இருக்குது. இந்த மரத்தை யாராவது வாங்குவாங்களா? இங்கே பாருங்க, இதுதான் மரம். வீட்டு வாசலில் கூட இந்த மரத்தை நம்ம கட்ட முடியாது. இது பார்க்கும் போதெல்லாம் எனக்கு கொல்லைக்கு வரும்போதெல்லாம் டென்ஷன் ஆகுது. காசும் வேஸ்ட்டு.
தார் விட்டுருக்கா இல்லையா?
தாறு விட்டு எதுக்கு எல்லாத்தையும் வந்து அவிச்சு திம்பிங்களா? எல்லாமே சேமா எல்லாமே வந்து பூவம் தான்.
பொங்கலுக்கு வெட்டி விற்கிறோம்
அதில் மரம் உயரமாக இருந்தாலும் வித்துடலாம். அந்த இதுக்காவது யாராவது கேட்டால் கல்யாணம் காது குத்துன்னு.
கேட்பாங்க.
அங்கே பாருங்க, எல்லாம் தாறு விட்டது எல்லாம் பூவம். இப்போ வந்து ஒரு பூவம் பழுத்துருச்சு, பொங்கல் அப்போ கூட வராது போல இருக்கு. நான் அப்போ சொன்னேன் அம்மாட்ட வந்து, அம்மா பொங்கல் அப்போ
இது நம்ம பர்ஸு
எது பழசு?
நம்ம அது
அது பழைய மரம், ஏன்னா அது உயரமாக இருக்குது, அதெல்லாம் பழைய மரம். இப்போ இருக்கிறது எல்லாம் குள்ள கத்திரிக்காய் எல்லாம் புதுசு. இது வந்து நேந்திரம், இங்கே இருக்கிறது நேந்திரம், அங்கே இருக்கிறது வந்து செவ்வாழை. இது செவ்வாழை, இங்கெல்லாம் வந்து ரஸ்தாளி. இது கொடுமை. நம்ம சொன்ன யாராவது காதில் வாங்குறாங்களா? வெட்டுங்க, அதை வெட்டுங்க, லைட்டாக இழுங்க, இல்லை மேலே விழுந்துரும்.
மூடு மூடு.
டேய், வீடியோ பார்த்து கெட்டு போயிட்டு இருக்கியா?
ஏ லைட்டாக அப்படியே இழுங்க. ஏன்னா அவங்கவுங்க இப்படி நடுவில் கொத்துறாங்க, அப்படியே கையில் எடுத்துடுறாங்க.
அது அருவா, நான் வச்சுட்டு கத்தி.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். ஏய் பார்த்து. ஆ அவ்வளோதான். பாருங்க, ஒரு கொலையே இது பண்ணிடுச்சுங்க, சாப்பிட்டுடுச்சு. இதை பாருங்க, இந்த பக்கம் ஃபுல்லாக சாப்பிட்டுடுச்சு.
அது
இது வந்து பூவும் கிடையாது, இது ரஸ்தால் கற்பூரவல்லியா, இது சாம்பலாக இருக்கும்ல அந்த மாதிரி ஒரு இது.
இது கற்பூரம்.
ஆனால் இனிப்பாக இருக்கும். கொஞ்சம் இதாக இருக்குது, நம்ம அரிஞ்சு இது பண்ணிட்டோன்னா.
காயா இருக்கா? காயெல்லாம் இருக்காது, பழம்.
காயில் பழம்தான், ஆனால் வந்து பூவை மாதிரி இல்லை, சாஃப்டாக இல்லை, கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனால் இனிப்பு, செம இனிப்பு, நல்லா இருக்குது. அப்படியே கீற்று கிட்டா போட்டு மேலே இருக்கிறதெல்லாம் சாப்பிட்லாம், கீழே உள்ளதெல்லாம் புகை போட்டோன்னா அது பழுத்துரும். ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் காயாக தான் இருக்குது, நாளைக்கு சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படியே வச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
அதான் அரிஞ்சு வைக்க வேணாம், கீற்று போட்டுருங்க.
அரிஞ்சு வைக்கலாம்.
கீற்று போட்டு அப்படியே வச்சா, ஏன்னா வந்து இதெல்லாம் இந்த பாருங்க, அது பழத்தை மட்டும் சாப்பிட்ருக்கு. அந்த கிளி சாப்பிட்ட இடம் மட்டும் பழமாக இருக்குது, பாக்கியெல்லாம் வந்து காயாக இருக்குது. இதை அரிஞ்சு போட்டு அப்படியே நம்ம காற்று புறாத ரூமில் வச்சுட்டோம்னா வச்சுக்கோங்க, அப்படியே நல்லா குப்புக்குன்னு பழுத்து வந்துடும். அவ்வளோதான். இன்றைக்கி வந்து ஒன்றும் உருப்படியாக செஞ்ச பாடில்லை, மீனும் பிடிக்கல, எதுவுமே நடக்கல, சாப்பாடும் ஆக்கல. இன்றைய நாள் இப்படி தான் போச்சு. சரி, அடுத்த ஒரு சூப்பரான விளாகில் பார்க்கலாம். அப்படியே வந்து அந்த மீன் மாட்டினாலும் நான் காட்டுறேன், கண்டிப்பாக காட்டுவேன், காட்டாமல் இருக்க மாட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா.